الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. باب باب تحريم إحداد المرأة على ميت فوق ثلاثة أيام إلا على زوجها أربعة أشهر وعشرة أيام. عن زينب عن زينب بنت أبي سلمة رضي الله عنها قالت: دخلت على أم حبيبة رضي الله عنها زوج النبي صلى الله عليه وسلم حين توفي أبوها أبو سفيان بن حرب رضي الله عنه، فدعت بالطيب فيه صفرة خلوق خلوق أو غيره، فدهنت منه جارية ثم مست بعارضها، ثم قالت: والله ما لي بالطيب من حاجة غير أني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول على المنبر: لا يحل لامرأة تؤمن بالله واليوم الآخر أن تحد على ميت فوق ثلاث ليال إلا على زوجه أربعة أشهر وعشرة، إلى آخر الحديث، متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு முன்னூத்தி ஐம்பத்தி நான்காம் தலைப்பு, ஒரு பெண் இறந்த ஒருவருக்காக மூன்று நாட்களுக்கு மேல் துக்கம் கடைபிடிப்பது கூடாது. ஆனால் இறந்த தன் கணவனுக்காக நான்கு மாதம் பத்து நாட்கள் துக்கம் கடைபிடிக்க வேண்டும். இந்த ஹதீஸில் நமக்கு மார்க்கம் எப்படி நம்முடைய சந்தோஷமான வாழ்க்கைக்கு ஒரு வாழ் ஒரு நெறிமுறையும் ஒரு கைடன்ஸையும் தெரியப்படுத்துகின்றதோ, அதே போன்றுதான் மனிதன் என்ற அடிப்படையில் அவனுடைய உற்றார்கள், உறவினர்கள், நெருங்கியவர்களை இழக்கும் பொழுது கவலை, அவனுக்கு பெரிய ஒரு பா ஒரு சிரமம், சங்கடம் ஏற்படும். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் மார்க்கம் நமக்கு ஒரு வரம்பையும் ஒரு அளவையும் நிர்ணயித்திருக்கின்றது. உங்களுடைய சந்தோஷமாக இருக்கட்டும், அது மார்க்கத்துடைய வரம்பில் இருக்க வேண்டும். உங்களுடைய துக்கமாக இருக்கட்டும், உங்களுடைய துக்கம் அனுசரிக்கக்கூடியதாக இருக்கட்டும், அதனுடைய லிமிட் மற்றும் வரம்பு மார்க்கம் நிர்ணயித்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த தலைப்பில் ஒரு நம்முடைய உற்றார்கள், உறவினர்கள் மௌத்தாகி விட்டார்கள் என்றால் அவர்களுக்காக மூன்று நாட்கள் துக்கம் அனுசரிப்பது, நாம் கவலையுடன் இருப்பது, அவர்களை பற்றி நினைப்பது, நாம் சில விஷயங்களை தவிர்த்துக் கொள்வது என்பது என்ன அனுமதிக்கப்பட்டது. மூன்று நாட்களுக்கு மேலாக நாம் துக்கமாக இருப்பதும் அல்லது திரும்பவும் அதே நினைப்பில் இருப்பது என்பது மார்க்க நமக்கு அனுமதிக்கவில்லை, மாறாக தடை செய்திருக்கின்றது. அதில் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வஃபாத்திற்கு பின்னால் நடந்த விஷயம். ஜைனப் பின்த் அபி சலமா ரலியல்லாஹு அன்ஹா உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்கு செல்கின்றார்கள். உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவிமார்களில் ஒருவர். அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகள். தன்னுடைய தகப்பனுக்கு முன்னால் இஸ்லாத்தை தழுவியவர்கள். அல்ஹம்துலில்லாஹ், அவருடைய சிறப்புகள் நமக்கு இருக்கு. அப்ப அவங்களுடைய தந்தை அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு, முஆவியா முஆவியா ரலியல்லாஹுடைய தகப்பன், அவருடைய தந்தை அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அவர்கள் மௌத்தாகும் பொழுது மூன்று நாட்களுக்கு பிறகு உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்தார்கள்? தன்னுடைய அடிமையோ அல்லது மற்றவரிடம் ஒரு மஞ்சள் நில நிறம் உள்ள விஷயத்தை, திருவ ஒரு நறுமணத்தையோ அல்லது அதை போன்ற அலங்கரித்துக் கொள்வதற்கான பயன்படுத்தக்கூடிய அந்த திரவியத்தை கேட்டாங்க, கொண்டு வாங்க. கொண்டு வந்த பிறகு பக்கத்தில் இருந்த சிறிய பெண் குழந்தை இருந்து அதனுடைய கன்னத்தில் தடவிவிட்டு தன்னுடைய கட கன்னத்திலும் என்ன செய்தார்கள், முகத்திலும் அதை தடவி கொண்டார்கள். பிறகு கூறினார்கள், அல்லாஹ் மீது ஆணையாக எனக்கு அலங்கரிப்பது என்று தேவையே கிடையாது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் தங்களை அலங்கரித்துக் கொள்வது எதற்காக? அல்லாஹ்வுடைய தூதருக்காக தான் அலங்கரித்துக் கொள்வார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாயிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை, அவர்களுக்கு பின்னால் நடந்த இந்த விஷயம். இப்போ எனக்கு இந்த நறுமணத்தையும் இந்த மஞ்சள் நிறத்தையும் பூசிக்கொள்வதற்கு எந்த ஒரு அவசியம் கிடையாது. நான் அழகுபடுத்திக் கொள்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை. ஆனால் நான் இதை ஏன் செய்தேன் என்றால், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டது, மெம்பரில் கேட்டதை நான் நான் அவர்கள் சொன்ன விஷயத்தை கேட்டேன். அல்லாஹ் மீது சத்தியமாக ஆஹ் அல்லாஹ் அல்லாஹையும் இறுதி நாளையும் நம்பியுள்ள ஒரு பெண் மூன்று இரவுகளுக்கு மேல் இறந்தவருக்காக துக்கம் கடைபிடிப்பது கூடாது. எனினும் தன் கணவன் இறந்ததற்காக நான்கு மாதம் பத்து நாட்கள் வரை துக்கம் கடைபிடிக்கலாம் என்று கூற கேட்டேன். அதனாலதான் இதை பூசிக்கொண்டேன் என்று உம்முல் முஃமினீன் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெரியப்படுத்தினார்கள். இந்த ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய ஐயாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நான்கு மற்றும் முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸ்ல பதிவாகி இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸ்ல நமக்கு தெரிய வருகின்றது, சுப்ஹானல்லாஹ், சஹாபாக்கள் மற்றும் சஹாபியாக்கள் எந்த அளவுக்கு பேணுதலாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். மூணு நாட்களுக்கு பிறகு இயல்பான வாழ்க்கையில வந்துவிடலாம். அங்கு மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக தனக்கு தேவையே இல்லாத அந்த நறுமணத்தை என்ன செஞ்சாங்க, பூசி அதை தடவிக்கொண்டு மக்களுக்கு காண்பிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூன்று நாட்களுக்கு அதிகமாக துக்கம் அனுசரிப்பது என்பது கூடாது என்பதற்காக நான் இங்கு நறுமணத்தை பூசி உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன் என்று இங்கு சஹாபியா தெரியப்படுத்துகின்றார்கள். அப்போ நம்முடைய வாழ்க்கையில என்னதான் நம்முடைய உறவினர்கள் நெருங்கியவர்கள் மௌத்தானாலும் நமக்கு மூன்று நாட்கள் வரை நாம கொஞ்சம் கவலையாக அதே சிந்தனையில் இருப்பது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. அதில் எந்த ஒரு தடையும் கிடையாது. தகப்பன், தாய், மனைவி, பிள்ளை, குழந்தைகள் இப்படி என்று உறவினர்கள் உற்றார்கள் மௌத்தாகும் பொழுது மூன்று நாட்கள் வரை நாம துக்கம் அனுசரிக்கலாம். ஆம், யாருக்கு மட்டும் இங்கே விதிவிலக்கு?
மனைவியாக இருக்கக்கூடியவள் மனைவி தன்னுடைய கணவனை இழந்து விட்டார் என்றால் அவளுக்கு நான்கு மாதம் பத்து நாட்கள். அல்லாஹ்வுடைய திருமறையில விதவி ஆன இந்த பெண்களுக்கு அதனுடைய அளவை பற்றி சொல்லும் பொழுது சூரத்துல் பக்கராவுடைய இருநூத்தி முப்பத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், வல்லதீன யதவஃபௌன மின்கும், உங்களில் எவர் உடைய கணவர் மௌத்தாகி விட்டார்களோ, வயதரூன அஸ்வாஜன், பிறகு மனைவியை விட்டு விட்ட நிலையில் இருந்தார்களோ, யதரப்பஸ்ன பி அன்ஃபுஸிஹின்ன அர்பஅத அஷ்ஹுரின் வ அஷ்ரா, இவர்கள் நான்கு மாதம் அர்பஅத அஷ்ஹுர் வ அஷ்ரா, பிறகு பத்து நாட்கள், நான்கு மாதம் பத்து நாட்கள் இவர் இத்தாவில் இருப்பார்கள், இவர்கள் துக்கம் அனுசரிப்பார்கள், இத்தாவில் இருப்பார்கள் என்று அல்லாஹ் இது ஒரு சட்டமாக அமைத்திருக்கின்றான். இது யாருக்கு? ஒரு கணவனை இழந்தவர் மனைவிக்காக மட்டும்தான். ஆம், அந்த மனைவியும் இதுல நாம ஒரு மனைவி பிரசவமாக அவங்க டெலிவரி ஆகிவிட்டது என்றால், அவர்கள் குழந்தையை பெற்றெடுத்தார்கள் என்றால் அதுவே என்ன அவர்களுக்கு இத்தாவாக ஆகும். எடுத்துக்காட்டாக ஒரு நொடி இருக்கின்றது, கணவர் மௌத்தானார், அவங்க பிரசவத்தை குழந்தையை பெற்றெடுத்தார்கள், பிரசவம் முடிஞ்சது என்றால் அதுவே அவங்களுக்கு இத்தா முடிஞ்சிருச்சு. தனியாக இத்தா செய்வதே என்பது கிடையாது. ஏனென்றால் அல்லாஹ் தஆலா அதையும் தன்னுடைய திருமறையில சொல்லும் பொழுது அவர்களுக்கு தாத்தி ஹம்லின் ஹம்லஹா, அவர்கள் சுமந்து கொண்ட அந்த எப்பொழுது அவர்கள் குழந்தையை பெற்றெடுப்பார்கள் மீண்டெடுப்பார்களோ அதுவே அவர்களுக்கு என்ன இத்தாவாக ஆகும். அது ஒன்பது மாதமாக இருக்கட்டும் அல்லது ஒரு நொடியாகவும் இருக்கட்டும், அங்கவே என்ன அவர்களுக்கு இத்தாவாக இல்லை என்றால் பொதுவாக வாலிப வயதில் தன்னுடைய கணவனை இழந்தாலும் சரி, முதும வயதில் கணவனை இழந்தாலும் சரி, நான்கு மாதம் பத்து நாட்கள் என்று அல்லாஹ்வுடைய சட்டமாக இருக்கின்றது. இதை புரிந்து கொள்ளாம சிலர் என்ன செய்யறாங்க, ஒரு மாசம் போதும், நாற்பது நாள் போதும் என்று தனக்கு தன்னுடைய புரிதல் கொண்டு இந்த விஷயத்தை தெரியப்படுத்துறாங்க. இங்கு தெளிவாக இந்த வசனம் நமக்கு அர்பஅத் அஷ்ஹுரின் வ அஷ்ரா என்று தெளிவாக சொல்லப்பட்டது. இப்போ இங்கு இந்த பெண் இத்தாவில் இருக்கக்கூடிய பெண், குறிப்பாக மனைவியாக இருக்கக்கூடிய அந்த பெண் என்னென்ன விஷயத்தில் இத்தாவாக இருப்பா? இத்தா என்று சொன்னால் அந்த துக்கம் அனுசரிக்கக்கூடிய அந்த நாட்கள். இதுல என்னென்ன விஷயங்களை அவங்க தவிர தவிர்த்துக் கொள்வார்கள் என்று பார்க்கும் பொழுது முதல் விஷயம் லிபாசு ஜீனா ஐ லா தல்பசு தௌபன் பஅத தௌபி ஜீனா, அழகு அழகுபடுத்தக்கூடிய ஆடைகள், குறிப்பாக ஸ்பெஷலான ஆடைகளை அவங்க அணிய மாட்டாங்க. சாதாரண ஆடைகள், அது வெள்ளை ஆடை இருக்கலாம் அல்லது மற்ற எந்த ஒரு நிறமாக சாதாரண வீட்டில் அணியக்கூடிய ஆடைகள் அவங்க அணிந்து கொள்ளலாம். அலங்கரிக்கப்பட்ட மிகவும் ஒரு அழகான ஒரு ஆடை அணிவிக்க அணியக்கூடாது. இரண்டாவது, தனக்கு குறிப்பாக எந்த ஒரு திரவியம், நறுமணம், பெர்ஃப்யூம்ஸு, அதே போல குறிப்பாக வீட்டுல தன்னுடைய உடலுக்கும் தன்னுடைய ஆடைக்கும் என்ன செய்வாங்க, அந்த உடைய விஷயங்களை பயன்படுத்துவாங்க. இதையும் என்ன செய்ய முடியாது, இதையும் பயன்படுத்தக்கூடாது. நம்முடைய காலத்துல வந்து அது பாடி ஸ்ப்ரேயா இருக்கலாம், அல்லது நம்முடைய பெர்ஃப்யூம்ஸாக இருக்கலாம், ஐத்தராக இருக்கலாம், இதையும் பயன்படுத்தக்கூடாது இந்த நாட்களில். அதே போல மூன்றாவது பார்க்கும் பொழுது ஆபரணங்கள், ஜுவல்ஸ், ஆபரணங்கள், தங்களை அலங்கரித்து பெண்கள் அலங்கரித்துக் கொள்வதற்காக ஆபரணங்கள், ஜுவல்ஸையும் என்ன அணியக்கூடாது. அவர் அதுவும் என்ன இந்த காலத்தில் தடுக்கப்பட்டதாக இருக்கின்றது. அது தலையில் இருக்கட்டும், கையில் இருக்கட்டும், காலில் இருக்கட்டும், இடுப்பில் இருக்கட்டும், ஆபரணங்கள், ஜுவல்ஸ் என்ற அலங்கரிக்கக்கூடிய ஆபரணங்கள், ஆர்னமெண்ட்ஸ் வந்து பயன்படுத்தக்கூடாது. நான்காவது விஷயம் பார்க்கும் பொழுது, தேவை இல்லாமல், அத்தியாவசிய தேவை இல்லாமல் அந்த இத்தாவில் இருக்கக்கூடிய பெண் வெளியே வரக்கூடாது, வீட்டை விட்டு வெளியே செல்லக்கூடாது. தேவை இருந்தால் ஆம், அனுமதிக்கப்பட்டது. எடுத்துக்காட்டாக சிகிச்சைக்காக போறாங்க, அல்லது அவங்களுக்கு வாழ்வாதாரம் என்று யாருமே கிடையாது, அவங்க சம்பாதித்துதான் அவங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொள்ள வேண்டும் என்று இருந்தால் அவங்க என்ன செய்வாங்க, பகலில் சென்று சீக்கிரமாக பொழுது விடுவதற்கு முன்னால வீட்டுக்கு வந்து வந்து அடைந்து விடுவார்கள். இது இவர்களுக்கு அவசியம் என்று இருந்தால், எமர்ஜென்சி என்று இருக்கும் பொழுது எல்லா விஷயத்திற்கும் அவங்க அனுமதி. ஆனால் இதனால திருமணத்தில் கலந்து கொள்வதோ அல்ல மற்ற விஷயத்தில் வீட்டை விட்டு வெளியே செல்வது என்பது கிடையாது. ஆ, வீட்டில் திருமணம் நடக்குது, அதுல எந்த ஒரு ஆட்சேபமும் கிடையாது. அதனால்தான் சில பெண்கள் குறிப்பாக கணவன் வஃபாத்தான பிறகு மனைவி இத்தாவில் இருக்கும் பொழுது அவருடைய பொண்ணுடைய திருமணம் முடிவாகி இருக்கும், அல்லது அவங்களுடைய வீட்டிலே ஏதாவது ஒரு சுபகாரியம் முடிவாகி இருக்கும், அதுல தள்ளி போடுவது தேவை கிடையாது. அது நல்ல காரியங்கள், நல்ல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கும் விஷயங்கள். இதையும் நாம கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அதே போல ஐந்தாவது விஷயம் பார்க்கும் பொழுது, ஐந்தாவது விஷயம் அல் தஹ்சீன் வ தஜ்மீல், தன்னுடைய தன்னை அலங்கரித்துக் கொள்வதற்காக சுர்மாவை அணிவதோ அந்த காஜல் அணிவதோ தன்னை அழகுபடுத்திக் கொள்வதற்காக மேக்கப் என்ற இந்த விஷயங்களையும் என்ன அவங்க பயன்படுத்த மாட்டாங்க. அவர்களுக்கு கண் நோறு இருக்கும் பொழுது அல்லது கண்ணுடைய ஏதாவது ஒரு ஒரு ஐ இன்ஃபெக்ஷன் இருந்தாலே தவிர, அங்கு ஐ இன்ஃபெக்ஷன் இருக்கும் பொழுது சுர்மா பொதுவாக அணியக்கூடிய அந்த காலத்தில் இருக்கு. இப்பொழுது நமக்கு ஐ டிராப்ஸ் என்ற விஷயங்களுக்கு அது எந்த ஒரு தடையும் கிடையாது. அதே போல அவர்கள் பொதுவாக தன்னுடைய தலைமுடியையோ அல்லது தன்னை சுத்தப்படுத்திக் கொள்வதில் எந்த ஒரு தடையும் கிடையாது. ஏனென்றால் சிலருடைய நிலை எப்படி இருக்குன்னா, இந்த இத்தாவுடைய விஷயத்துல அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய சமுதாயத்திலே என்ன எப்படி அவர்களை நடத்துகின்றார்கள் என்றால், ஏதோ பெரிய ஒரு அந்த பெண் குற்றம் செய்து விட்டார், அவங்களுடைய வளையலை உடைப்பது, அவரை அவருடைய அவங்க மௌத்தானக்கூடிய கணவரை பார்க்க விடாமல் இருப்பது. அல்லாஹ் பிறகு இது எதற்காக இத்தாவை மேற்கொள்றார்? நாலு மாசம் பத்து நாள் இத்தாவில் அந்த மனைவி இருக்கின்றார் என்றால் எதற்காக? கணவருடைய தொடர்பு இருக்கிறதுனால தானே அவங்க இத்தாவில் இருக்கிறான். ஆனால் நாம் பார்க்கின்றோம், மௌத்தான அடுத்த நொடியில் அவர்களை நீங்க பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் அவர்கள் எந்த அளவுக்கு என்றால், ஹதீஸில் மனைவி கணவனுக்கு உசூல் கொடுத்து அவர்களுக்கு குளிப்பாட்டி கஃனிடலாம். கணவர் அவர் தன்னுடைய மனைவிக்கு தனிமையில் அவர்களுக்கு குசுல் கொடுத்து மௌத்தாகிவிட்டார், குசுல் கொடுத்து கஃனிடலாம். இந்த அளவுக்கு இருக்கு. அவர்கள் சுப்ஹான் அலி ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மனைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களுக்கு செய்தார்கள். அதே போல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவங்களுடைய மனைவி குளிப்பாட்டி கஃனிட்டார். இப்படி இந்த இருக்கு. ஆக மரணிப்பதினால் உறவு, இந்த திருமண உறவு என்ற கூடிய விஷயங்கள் இது முறிவது கிடையாது. இருவர்களும் சிறந்த ஒரு தம்பதிகளாக வாழ்ந்திருந்தார்கள் என்றால் சொர்க்கத்திலும் இந்த உறவு நீடிக்கக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ் தன்னுடைய திருமலையை அந்த விஷயத்தை தெரியப்படுத்துகிறேன். ஆக இந்த விஷயத்தில் நாம நினைவு கொள்ள வேண்டும். சில சடங்குகள் இங்கு செய்யப்படுகின்றது. இது அனைத்துமே என்ன மாற்று கலாச்சாரத்திலிருந்து எடுத்தக்கூடிய விஷயம்தான். எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ் அக்பர், நம்முடைய இதிலே வந்து பார்க்கும் பொழுது மகரை மன்னிப்பதற்காக அந்த தன் தாயை என்ன செய்கிறாங்க, தந்தை வஃபாத் ஆகிவிட்டார் என்றால் தாயை எல்லாருக்கும் முன்னால் கொண்டு வந்து கண அவங்க அவங்களுடைய கணவருக்கு முன்னால் நிப்பாட்ட வைத்து, அம்மா மகரை மன்னிங்க. அல்லாஹ் அக்பர், எவ்வளவு பெரிய ஒரு இது. எல்லாருக்கும் மத்தியில மகரை மன்னிங்க என்று அவர் நிர்பந்தி அந்த மகன் நிர்பந்திக்கின்றான். அந்த தாய் என்ன செய்வான்? முதல் விஷயம், அங்கு நிறைவே நிறைவேற்றப்படவில்லை என்றால் அந்த நேரத்துல வாலிபனாக ஆன அந்த மகன் என்ன செய்யணும்? உடனே அதை இந்த விஷயத்துல முடிச்சு முடி முடித்து இருக்கணும். இந்த அளவுக்கு தாமதப்படுத்தக்கூடிய அளவுக்கு அவர்கள் வந்து ரெண்டு பேரும் வாழ்ந்து இருக்கிறாங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயம். அது மட்டுமல்ல, எப்படிப்பட்ட ஒரு தவ ஒரு கெட்ட எண்ணம் மக்களுக்கு மத்தியில வரும். மகர் கொடுக்காம வாழ்ந்து இவ்வளவு நாட்கள் வாழ்ந்தார்களா என்ற விஷயங்கள் வரும். உண்மையாகவே கணவனே மரண மரணித்து விட்டார் என்றால் அவங்களுடைய மகருடைய விஷயத்துல அவங்க மன்னிப்பாங்க. இல்ல மௌத்துக்கு பிறகு எல்லா கஃப அவங்க எல்லாம் எல்லாம் அடக்கம் செய்த பிறகு ஒரு மகனுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்குன்னா அவர் தனிமையில் என்ன செய்வார்? அதனுடைய தன்னுடைய தகப்பனுடைய கடன் என்ற அடிப்படையில அவர் நிறைவேற்றுவார். ஆனால் மக்களுக்கு மத்தி மத்தியில கொண்டு வந்து அவங்க நிப்பாட்டி அந்த மனைவி அந்த தாய் என்ன செய்யும்? மன்னிப்பதான் செய்யும். அதை அவமானப்படுத்தி செய்வது என்பதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் சடங்குகள். இதை நம்ம செய்யக்கூடாது. ஆக மார்க்கம் எந்த அளவுக்கு நமக்கு சொல்லி இருக்கின்றது அந்த அளவுக்கு செய்தாலே ஹைரும் நலன் இருக்கின்றது. ஆக அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய எனக்கு கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் மார்க்க நமக்கு வரம்புகளை நிர்ணயித்த அளவை நாம பேணக்கூடியவர்களாகவே அல்லாஹ் ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.